He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Okay, ரெண்டாவது டெஸ்ட் இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் வந்து கான்பூரில் நடந்துட்டு வருது. இதில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பங்களாதேஷ் நூற்றி ஏழு ரன்கள் அடிச்சிருக்கும் போது மூணு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஏழு ரன்கள் அடிச்சிருக்கும் போது மழை வந்துருச்சு. இதை தொடர்ந்து முதல் நாளில் பாதி நாள் நடக்கலை, ரெண்டாவது நாள் மூணாவது நாள் மேட்ச் நடக்கலை, கிட்டத்தட்ட ரெண்டரை நாள் மழையிலே போயிடுச்சு. நான்காவது நாள் ஆட்டத்தை தொடர்ந்து ஆடுற பங்களாதேஷ் இரநூத்தி முப்பத்தி மூணு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிறாங்க. இதை தொடர்ந்து இந்தியா பேட்டிங் இறங்குறாங்க. இப்போ ரசிகர்லாம் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ரெண்டரை நாள் விளையாடலை, மீதி இருக்கிற ரெண்டரை நாளில் ரெண்டு அணிகளும் ரெண்டு ரெண்டு இன்னிங்ஸ் ஆடி இந்த போட்டிக்கு எப்படி முடிவு வரும், அதனால இது வந்து ஒரு உப்புச்சப்பு இல்லாத ஒரு வந்து ஒரு செத்த மேட்ச் தான் அப்படின்னு ரசிகர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்தியா அந்த எண்ணத்தை மாத்துறாங்க. இறங்குன முதல்ல அதிரடி ஆடுறாங்க, ஒரு முடிவோட இறங்கிட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த பங்களாதேஷோட மூணு டெஸ்டோட வெற்றி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, டபிள்யூடிசி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போறதுக்கான அந்த பாயிண்ட் டேபிள்ல முதல் இடத்தை மெயின்டைன் பண்றதுக்கு இந்த மூணு போட்டியிலையும் வெற்றி பெறுறது ரொம்ப முக்கியம். டிராவானாலுமே அது வந்து ஒரு பின்னடைவை தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா, இதுக்கு அடுத்து அவங்க போறது ஆஸ்திரேலியாவுக்கு போறாங்க, அஞ்சு டெஸ்ட் ஆட பார்டர் கவாஸ்கர் டிராஃபி ஆடுறதுக்காக போறாங்க. அங்க போய் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, அவன் நாட்டில் விளையாட போறான், அங்க தோல்வியும் வரலாம், டிரா ஆகலாம். அதனால அந்த போட்டியில வந்து பெருசா இவங்களுக்கு பாயிண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்ப இந்த பங்களாதேஷோட மூணு போட்டி ஜெயிச்சா அந்த பாயிண்ட் வந்து ரொம்பவே முக்கியம் அந்த டபிள்யூடிசி ஃபைனலுக்கு போறதுக்கு. அதனால இதை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட இறங்குறாங்க. ஏன்னா நான்காவது நாள் தான் முதல் இன்னிங்ஸை ஆட இறங்குறாங்க. நான்காவது நாள்ல ஒரு உணவு இடைவேளைக்கு பிறகு இறங்குறாங்க. முப்பத்தி அஞ்சு ஓவர்கள் தான் விளையாண்டாங்க. பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி மேட்ச்லாம் தோத்து போகும். ஸ்ட்ரைக் ரேட் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ஓவருக்கு இருநூத்தி எண்பத்தஞ்சு ரன்கள் அடிக்கிறாங்க. இது வந்து ஒம்பது ரன் ரேட், கிட்டத்தட்ட ஒம்பது ஒம்பது ரன் ரேட் பெர் ஓவர். இது வந்து டி டுவெண்ட்டி மேட்ச்ல கூட இப்படி ஆட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணி அதிரடி ஆட்டம் ஆடுறாங்க. ஜெய்ஸ்வால்லாம் பறக்க விடுறாப்புல, ரோஹித் சர்மா அதுக்கு மேலே. ஜெய்ஸ்வால் வந்து அதிரடி ஆடி எழுபத்தி ரெண்டு, ரோஹித் சர்மா இருபத்தி ஒம்பது, அடுத்தடுத்து இறங்குன சுப்மான் கில்லு, கே எல் ராகுல் எல்லாம் அதிரடியாக ஆடுறாங்க. இரநூத்தி எண்பத்தஞ்சு ரன்களை அடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் இறங்கின பங்களாதேஷ் இருபத்தாறு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட்டுகளை இழக்கிறாங்க. இதை தொடர்ந்து நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. இந்த பங்களாதேஷை ஒரு நூறு நூற்றம்பதுக்குள்ள ஆல் அவுட் பண்ணாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு தொண்ணூறு ரன் நூறு ரன் இலக்கா நிர்ணயிக்கப்படும். அதை ஒரு பத்து பதினஞ்சு ஓவர் இருந்தால் கூட போதும், அதை அடித்து வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இந்தியா இருக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் மெயினாக பல சாதனைகள் நடத்தப்பட்டிருக்குங்க. அதை வந்து நம்ம ஒவ்வொன்றா இப்போ பார்ப்போம். இப்போ இந்த அதிரடியாக ஆடுனாங்க இல்லையா, அதில் டெஸ்ட் போட்டிகள் இது வரைக்குமான டெஸ்ட் போட்டிகளில் முதல் ஐம்பது ரன்கள், முதல் நூறு ரன்கள், நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது இந்த அஞ்சு செட் ஆஃப் ரன்ஸ் வந்து அதாவது மிக வேகமாக அடிக்கப்பட்ட இந்த ரன்கள் அப்படிங்கிற ஒரு சாதனையை இந்தியா நிகழ்த்தியிருக்காங்க. முதல் ஐம்பது ரன்னை மூணு ஓவர்லேயே அடிச்சிட்டாங்க, அதுவும் ரெக்கார்டு. பத்து புள்ளி ஒரு ஓவர்லேயே நூறு ரன்களை கடந்துட்டாங்க, அதுவும் ரெக்கார்டு. நூற்றம்பது ரன்களை பதினஞ்சு புள்ளி ரெண்டு ஓவர்கள்லையும், இரநூறு ரன்னை பதினெட்டு புள்ளி ரெண்டு ஓவர்கள்லையும், இரநூத்தி ஐம்பது ரன்னை இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு ஓவர்கள்லையும் ரீச் பண்ணுறாங்க. இது வந்து டெஸ்ட் போட்டிகளில் மிக குறைவான பந்து எண்ணிக்கையில் அடித்த ஒரு ரெக்கார்டாக இந்திய அணிக்கு அமையுது. இது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டாக பார்க்கப்படுது டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ இந்த பங்களாதேஷுக்கு எதிராக பதிமூணு சிக்ஸர்கள் அடிப்பாங்க. ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால் எல்லாம் சேர்ந்து பதிமூணு சிக்ஸ் அடிப்பாங்க. அந்த பதிமூணு சிக்ஸரோட சேர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலண்டர் இயரில் தொண்ணூற்றி அஞ்சு சிக்ஸ் ஆகி காலண்டர் இயரில் அதிக சிக்ஸர்களை அடித்த அணி அப்படிங்கிற ஒரு பெருமையையும் இந்தியா பெறாங்க. இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து எண்பத்தி ஒம்பது சிக்ஸர்களை அடித்ததுதான் ரெக்கார்டாக இருந்தது. அதை வந்து இந்தியா பிரேக் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, ஜெய்ஸ்வால் அதிரடியாக ஓப்பனிங்ல இறங்கி அதிரடியாக ஆடி முப்பத்தோரு பாலுக்கு ஃபிஃப்டி அடிக்கிறாப்புலங்க. ஏற்கனவே வீரேந்தர் சேவாக் முப்பத்தி ரெண்டு பாலில் வந்து ஃபிஃப்டி அடிச்சு வச்சிருந்தாப்புல, நாலாவது பொசிஷனில் இருந்தாப்புல. அந்த சேவாக்கை பிரேக் பண்ணி முப்பத்தோரு பாலில் ஃபிஃப்டி அடிச்சிருக்காப்புல. இது இந்திய அளவில் ஃபாஸ்டஸ்டாக நான்காவது பிளேயராக இது ஜெய்ஸ்வாலுக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக என்ன அப்படின்னா, the king கோலிங்க. கோலி வந்து இந்த இந்த பங்களாதேஷ்க்கு எதிராக அடித்த ரன்கள் மூலம் ஒட்டுமொத்தமாக அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் இருபத்தி ஏழாயிரம் ரன்களை ரீச் பண்ணியிருக்காப்புலங்க. இதெல்லாம் எவனாலையும் முடியாது. இந்திய அளவில் ரெண்டாவதாகவும் வேர்ல்டு அளவில் நான்காவதாகவும் இது பதிவாயிருக்குது. இது வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மைல்கல்லை வந்து கோலி வந்து இந்த போட்டியின் மூலம் அடைஞ்சிருக்கிறாப்புல. இது வந்து ஒரு ஒரு சிறப்பான விஷயமா இது பார்க்கப்படுது. அடுத்ததா ரவீந்திர ஜடேஜா. ரவீந்திர ஜடேஜா இந்த போட்டியில விக்கெட் எடுத்ததன் மூலம் முந்நூறு விக்கெட் முந்நூறு விக்கெட்டை கிராஸ் பண்ணியிருக்காப்புல. எழுபத்தி நாலு டெஸ்ட்ல முந்நூறு விக்கெட் அப்படிங்கிற ஒரு மைல்கல்லை கடந்திருக்காப்புல. இந்திய அளவுல நான்காவது பிளேயரா குறைஞ்ச டெஸ்ட்ல முந்நூறு விக்கெட் அப்படிங்கிற ஒரு மைல்கல்லை ரீச் பண்ணி ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல. இந்த மாதிரி எக்கச்சக்க சாதனைகளோட இந்த ஒரு நாள் நடந்து முடிஞ்சிருக்குது. நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. எப்படி வந்து இந்திய அணி நினைச்சது மாதிரியே போய் இந்தியா ஜெயிக்க முடியுதா, இல்லை பங்களாதேஷ் அதுக்கு கட்டையை போட்டு மேட்சை வந்து ட்ராப் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.